வணக்கம். இப்போ நம்ம தொடர்ச்சியாக விளையாட்டுகளை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். குழந்தைகள் வந்து விளையாட வேண்டிய, கட்டாயம் விளையாட வேண்டிய விளையாட்டுகளை பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் அடுத்த விளையாட்டு என்னென்னா பேரலல் பிளே அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படின்னு சொன்னால், இப்போ ஒரு குழந்தை வந்து ஒரு இடத்துல விளையாட போகுது அப்படின்னா, ஒரு பக்கம் நிறைய குழந்தைகள் விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட சேர்ந்து விளையாடாமல் அதே விளையாட்டை இந்த பக்கம் இன்னும் 2-3 குழந்தைகளோட சேர்ந்து அந்த பக்கம் குழந்தைகள் விளையாடுற விளையாட்டை பார்த்து காப்பி பண்ணி அதே மாதிரி வேறு 2-3 குழந்தைகளோட இவங்க வந்து சேர்ந்து விளையாடுவாங்க. இதை சொல்லுவாங்க பேரலல் பிளே அப்படின்னு சொல்லி. இன்னொரு குரூப் விளையாடுற விளையாட்டை பார்த்து இவங்க ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி அந்த குரூப்போட அந்த விளையாட்டை விளையாடுவாங்க. இதுலேயுமே வந்து அவங்களோட காப்பிங் ஸ்கில்ல, அதே நேரம் அவங்க அப்சர்வ் பண்ணுறது, அப்சர்வேஷன், அவங்க அந்த ஸ்கில்லு, இது எல்லாமே அந்த குழந்தைக்கு டெவலப் ஆகிறத நம்ம பார்க்கக்கூடியதாக இருக்கும். உதாரணத்துக்கு கயிறு இழுக்கிறது, இந்த மாதிரியான விளையாட்டுக்கள் வந்து நம்ம உதாரணமாக சொல்ல முடியும். இப்போ பார்க்கில் போனால் மற்ற பிள்ளைகள் ஒரு குரூப் வந்து சேர்ந்து ஃபுட்பால் விளையாடுறாங்களோ இல்லை வேறு பால் வச்சு பால் பாசிங் விளையாடுறாங்களோ, அதை பார்த்துட்டு அந்த குழந்தை வந்து இன்னும் 2 தன்னுடைய சிப்ளிங்ஸோடையோ இல்லை வேறு தனக்கு பரிச்சயமான 2-3 குழந்தைகளோடையோ சேர்ந்து அதே விளையாட்டை வந்து அதே மாதிரி காப்பி பண்ணி விளையாடுவாங்க. இது நீங்கள் பார்த்துருப்பீங்க. சில நேரம் நம்ம குழந்தைகளும் அதை செய்வாங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம குழந்தைகளுக்கு வந்து இந்த காப்பிங் ஸ்கில் வந்து கம்மியாக இருக்கும். இன்னொரு ஒருத்தவங்க செய்கிறத பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஐ கன்டேக், அட்டென்ஷன் எல்லாம் கம்மியாக இருக்கிற நேரம் இந்த காப்பி பண்ணி செய்கிற வேலைகள் வந்து அவங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ காப்பி பண்ணி எந்த ஒரு குழந்தை வந்து ஒருத்தவங்க செய்கிறத பார்த்து செய்ய பழகுதோ, செய்ய முயற்சி செய்தோ, அந்த குழந்தைக்கு வந்து சோஷியல் ஸ்கில்லாக இருக்கட்டும், அவங்களோட க்ரியேட்டிவிட்டியாக இருக்கட்டும், அப்சர்வேஷன் ஸ்கில்லாக இருக்கட்டும், அது எல்லாமே டெவலப் ஆகுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் குழந்தை வந்து வெளியிடத்துக்கு போகிறாங்க, விளையாட நீங்கள் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொன்னால், முதல்ல நீங்கள் மற்ற பிள்ளைகள் விளையாடுறத காட்டுங்க. ஒரு குழந்தை வந்து 2-3 குழந்தைகளோட சேர்ந்து பால் பாஸ் பண்ணுதா, இல்லை 2-3 குழந்தைகளோட சேர்ந்து ஏதோ ஒரு விளையாட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை காட்டுங்க. அங்கே பாருங்கள் அவங்க எப்படி விளையாடுறாங்க, வாங்க அந்த மாதிரி நம்மளும் விளையாடுவோம், நம்மளும் அந்த பால் எடுத்து அவங்கள மாதிரியே பாஸ் பண்ணுவோம், இப்படி கேட்ச் பண்ணுவோம், இப்படி த்ரோ பண்ணுவோம் அப்படின்னு முதல்ல காப்பி பண்ணுறதுக்கு பழக்குங்க நீங்கள் குழந்தைக்கு. அதுக்கு பிறகு அவங்களே மற்ற பிள்ளைகளோட சேர்ந்து அவங்களோட அவங்களுக்கு பரிச்சயமான குழந்தைகளோட சேர்ந்து, அவங்களுக்கு வயது ஒத்த குழந்தைகளோட சேர்ந்து விளையாடுறதுக்கு கற்றுக்குவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அவங்களோட எஜுகேஷனுக்காக இருக்கட்டும், அவங்களோட ஃப்யூச்சருக்காக இருக்கட்டும், அவங்க இண்டிபெண்டனாக வாழ்கிறதுக்காக இருக்கட்டும், இந்த காப்பிங் ப்ளே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். பேரலல் ப்ளேன்னு சொல்லுவாங்க. அதாவது காப்பி பண்ணி விளையாடுற இந்த விளையாட்டை வந்து நீங்கள் குழந்தைக்கு படிப்பிக்கிறதா இருக்கட்டும், சொல்லிக் கொடுக்குறதா இருக்கட்டும், ரொம்ப இம்பார்ட்டன்ட். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நம்ம குழந்தைகளுக்கு இதை கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும்.